நாலு குளத்தில் இருக்கார் என்ட்ரன்ஸில் உள்ள வரும்போது பூலோகத்துல நத்தன கிருஷ்ணன் பிள்ளாங்குல வாசிட்டு பாமா அருப்புமனியோட கூத்தாடுற கிருஷ்ணா இருப்பார் அதுக்கு மேலே தேவலோகத்தில் சௌமிய நாராயண பெருமாள் சைனா கோலத்தில் படுத்த குளத்தில் இருப்பார் அதுக்கு கிடந்து மூணாவது இந்திரலோகத்துல உபேந்திர நாராயணன் நின்ற குளத்தில் இருப்பார் கடைசியாக வைகுண்டத்தில் பரமபுரனாக அமர்ந்த குளத்தில் இருக்கார் நூற்றி எட்டு திருப்பதியில் ரெண்டு திருப்பதி மட்டும் நம்ம பார்க்க முடியாது ஒன்று வைகுண்டம் இன்னொன்று கிடையாது ரெண்டுமே பூமியில் கிடையாது ஆனால் திருக்கோசில் அது ரெண்டுமே பார்க்கலாம் மேலே பார்த்த வைகுண்ட பெருமாள் தான் பூலோக வைகுண்டம் இல்லை சயணத்தை படுத்து கேரள பெருமாள் அதான் திருப்பார்கள சயணம் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் மட்டும் எடுத்திருப்பாரு இங்கே பின்னாடி ஸ்ரீதேவி பூமாதேவி ரெண்டு பேர் பார் இது திருப்பார்கள் சைனம் அது ஆனந்த சயனம் இவர் தான் ராமானுஜர் இது அவரோட குரு திருக்கோஷ்டூர் நம்பிகள் இங்கே இருந்து தான் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை உலகத்துக்கே உபதேசம் பண்ண இடம் மந்திரம் உபதேசம் பண்ணதுனால இங்கேருந்து மனசார நம்ம என்ன வேண்டிகிட்டு போனாலும் அது உடனே நடக்கும் இந்த அத்திராகாரத்தில் பாருங்கள் ஒரு சிவப்பு கலராக காரணிக்கு பார்த்தீங்களா ம் தெரியுதுங்களா ரெண்டாவது ப்ளூ கலர் சட்டை இந்த மெரூன் கலர் இல்ல ரெண்டாவது கலர் பக்கத்துல ஒயிட் கலர் மாடி வீடு இருக்கு பாருங்க மாடி மாரு ஜெனரல் கூட இருக்குல அந்த வீடு தான் திருப்பாசூர் நம்பியோட வீடு ராமானுஜோட குரு ஆச்சாரியா அவர் வீட்டுக்கு தான் திருப்பி ஸ்ரீரங்கத்துல இருந்து பதினெட்டு முறை நடந்தே வந்தார் ராமானுஜர் ஒவ்வொரு முறையும் அவர் வீட்டு கதவை தட்டி நான் ராமானுஜர் வந்திருக்கேன் நான் ராமானுஜர் வந்திருக்கேனே சொல்லுவார் அதுக்கு அந்த குரு வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு நான் செத்துனீங்களா நான் செத்துனீங்களா அப்படின்னு திருப்பி திருப்பி அனுப்பிடுவார் பதினேழு முறை வந்து போயிடுவார் பதினெட்டாவது முறையாக வரும்போது தான் ஒரு விஷயத்தை யோசிப்பார் இந்த நான்கிற வார்த்தை இருக்குல்ல நான் இங்கே அலங்காரம் அப்படிங்கிறனால பதினெட்டாவது முறையாக வந்தவர் வீட்டு கதவை தட்டி என் ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொல்வார் அதுக்கப்புறம் தான் அந்த குழு கதவை வந்து உள்ளே அழைச்சிட்டு போவார் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பார் எனக்கு சகல செல்வங்களையும் கொடுத்து ஒரு மோச்சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுங்க அப்படிங்கிறார் அந்த மந்திரத்தை நான் உபதேசம் பண்ணுறேன் வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படி சொன்னி நீ நரகத்துக்கு தான் போவே இல்லைனா சொர்க்கத்துக்கு போவேன்பார் நான் யாருக்கு சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் ராமானுஜர் காதலை ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லுவார் அந்த மந்திரத்தை கேட்ட அடுத்த நிமிஷத்தில் ராமானுஜன் நேரில் கோயில் கோபுரத்தில் ஏறி இப்போ நீங்களும் நினைக்கிற இதே இடத்துலேருந்து இதுக்கு கீழே இருக்கிற எல்லா மக்களையும் அழைச்சி வாங்க யார் யாரெல்லாம் செல்வங்களையும் அடைஞ்சு மோட்சத்தையும் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை மூணு முறை மனசார சொல்லுங்கள் வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் நீங்கி பலமான வாழ்க்கை அமையும் அப்படி மந்திரத்தை வெளியே சொல்லிவிடுவார் இது கேட்டவர் குரு நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் மந்திரத்தை வெளியே சொல்லிட்டே நீ நரகத்துக்கு தான் போவே அப்படிம்பாரு இவ்வளவு மக்கள் சந்தோஷமாகவும் சோகமாகவும் இருந்து நான் ஒருத்த மட்டும் நரகத்துக்கு போனால் பரவாயில்லைன்னு ராமானுஜம் சொல்லிடுவார் என்ன விட பெருந்தன்மையான மனசோடு இருக்கிறதுனால எம்பேருமானோம் அப்படிங்கிற பட்டத்தை ராமானுஜம் கொடுத்து அப்படியே கட்டி அணைச்சிப்பார் இந்த குரு ராமானுஜ பிறந்த ஆயிரத்தி அஞ்சு வருஷம் ஆகுது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி மந்திரத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது இந்த கோவிலோட மூல மந்திரமே இந்த ஓம் நமோ நாராயணங்கள் தான் நீங்கள் உங்க மனசுல கஷ்டங்கள் குறைகள் வேண்டுதல் இருந்துச்சுன்னா மனசில் இருந்துருக்கு அவர் மந்திர உபதேசமான தேவையத்து வந்து அவர் சொன்ன மந்திரத்தை மூணு முறை சொல்லி வேண்டிட்டு போங்க என்ன காரியமாக இந்த கோயிலில் வேண்டிட்டு அந்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமரம்